Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 Ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, myv3 Adsல KOC updation பண்ண சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ நிறைய நபர்கள் வந்து பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பேர் இன்னும் பண்ணாமல் இருப்பீங்க. நிறைய பேர் பண்ணவங்களுக்கு வெரிஃபைடுன்னு வரும், ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்னு வரும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, அதுவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும். KOC updation பண்ணுறதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஜூன் 4 வரைக்கும் இருக்குதுங்க. ஸோ அதுக்குள்ளே பண்ணாதவங்க சீக்கிரமாக வந்துட்டு KOC updation கொடுத்துருங்க. இதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KOC updation பண்ணும்போது ஒரு சில பேருக்கு OTP வராது, பேனோட இமேஜ் எடுத்துக்காது, நம்ம சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னாலும் சப்மிட் ஆகாது. ஸோ இதெல்லாமே பயன்படுத்தி நிறைய நபர்கள் தவறான ஃபோன் கால்லாம் பண்ணி உங்களுக்கு இன்னும் KOC updation பண்ணலை அப்படின்னா கொடுங்க, நாங்கள் பண்ணித்தரோம், உங்களோட டீட்டெயில்ஸை கொடுங்க, அந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய நபர்கள் வந்து ஃபோன் கால் மூலியமாக கேட்குறதா சொல்லி தகவல் கிடச்சிருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி தவறான ஃபோன் கால் யாராவது பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை KOCக்காக கேட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் கொடுத்துட வேண்டாங்க. நிறுவனத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KOC அப்டேஷனுக்காக எங்கள் சைட்லேருந்து எந்த ஒரு ஃபோன் காலும் வராது, இது வரைக்கும் நாங்கள் பண்ணதும் கிடையாது, இனி வந்து பண்ண போவதும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் KOC updation நீங்கள் தான் கொடுக்கணும், அந்த மாதிரி தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு ஃபோன் காலும் நம்மளுக்கு வந்து நிறுவனத்து சைடில் இருந்து வராது. தயவு செஞ்சு தவறான ஃபோன் கால் வந்தால் யாரும் அதை நம்பிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் myv3 Adsல ஒர்க் பண்ணுறீங்களா, உங்களுக்கு வந்து நாங்கள் லோன் தரதா முடிவு பண்ணியிருக்கோம், ஸோ நீங்கள் வந்து KOC updation வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் லோன் கொடுத்துருவோம். உங்களால் KOC updation பண்ண முடியலன்னா எங்ககிட்ட உங்களோட டீட்டெயில்ஸை கொடுங்க, நாங்கள் பண்ணி தரோம், அந்த மாதிரி சொல்லியும் நிறைய ஃபோன் கால்ஸ் வருதான். அதையும் யாரும் தயவு செஞ்சு நம்பிட வேண்டாம். நம்ம வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் லோன் தரதா நிறுவனமோ பேங்க்கோ வந்து நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை நிஜமாலுமே உங்களுக்கு வந்து பேங்க்லேருந்து லோன் தரதா இருந்தால் அவங்க எப்படி கால் பண்ணுவாங்க? எங்களோட பேங்க் இந்த இடத்துல இருக்குது, எங்களோட பிரான்ச் இந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பர்சனலாக லோன் வேணும் அப்படின்னா நீங்கள் பேங்க்குக்கு வாங்க, உங்களுக்கு நாங்கள் லோன் தரதுக்கு எல்லா எலிஜிபிலிட்டியும் இருந்தால் நாங்கள் லோன் தரோம், நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து ஃபோன் கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக போய்க்கலாம். ஆனால் myv3 Ads நிறுவனத்தை பயன்படுத்தி யாராவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் லோன் தரதாவோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து KOC updation பண்ணி தரதாவோ சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அதை யாரும் நம்ப வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 3/5/2024 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து சரியாக ஒர்க் ஆகலை, நிறைய பேர் வீடியோஸ் வந்து பார்க்கல, ஒரு சில பேர் வந்து சீலிங் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இருப்பீங்க. அவங்களுக்கெலாம் வந்து அன்னைக்கான பேமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க அந்த மாதிரி சொல்லி தகவல் கிடச்சிருக்குதுங்க. ஸோ அதனால் அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கேஓசி அப்டேஷன் வந்துட்டு நீங்களே பண்ண பாருங்கள். ஒருவேளை உங்களால் பண்ண முடியல அப்படின்னா உங்களோட அப்ளைன்ட்டையோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நியர்பை ஸ்டோர்லேயோ போய் தாராளமாக பண்ணிக்கோங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் தவறான ஃபோன் கால் வந்துச்சு அப்படின்னா அதை தயவு செஞ்சு யாரும் நம்பிட வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.